நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒவ்வொரு கிடாரியோட பல்லு வந்து 4 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்ல தரமான கிடாரிங்க, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரி, ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு கிடாரியோட கலர் செம்புத்துங்க, இன்னொரு கிடாரியோட கலர் வந்து செவலை கலருங்க. ரெண்டுமே நல்ல தரமான கிடாரி. இந்த ரெண்டு கிடாரிகளுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு கிடாரியோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டுமே 9 மாத சினையாக இருக்கக்கூடிய கிடாரிகள்ங்க. என்ன கண்ணு போகிறதுக்கு ஒவ்வொன்றும் ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்குதுங்க. ரெண்டு கிடாரிகளுக்குமே சுழியெல்லாம் எதுவும் இல்லை. நெத்தி சுழி, முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டுக்கும் மடிக்கூச்சம்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 4 காம்பு நல்லா சீராக இருக்குது. கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு கிடாரியும் 10-10 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். ரொம்பவுமே கம்மி பட்ஜெட் தான். டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டுங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் நீர்முள்ளி குட்டை என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், செக் பண்ணுங்க. ரெண்டுமே ஜோடியாக ஓட்டிகிட்டு போய்க்கலாம். அப்போ தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. ரெண்டுமே நல்லா தரமான கிடாரிகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே இளம்பல்லில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணலாமுங்க. அடிக்கடி நீங்கள் மாடு மாற்ற தேவையில்ல. இளம்பல்லு கிடாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல உடலமைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிடாரியுமே நல்ல உடலமைப்பில் நல்லா வாட்டர் சாட்டமாக நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரிகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க.